வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு சி எஸ் Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் அளவன்.
டாக்டர் தமிழிசை அவர்கள் இந்த பட்ஜெட் விளக்கு பொதுக்கூட்டமெல்லாம் போகும்போது ராகுல் காந்தியை கடுமையாக விமர்சிக்கிறாங்க.
இதெல்லாம் பேசுகிறாங்கன்னா நல்லா இருக்கும் கூட.
இல்லை, அதாவது திமுக குறைஞ்சபட்ச புரிதலோட ஏன் வரி ஏற்றணும்னு விளக்க கூட்டம் போடலை, இவங்க ஏற்றுனதுக்கு விளக்க கூட்டமும் போடுறாங்கிறது தான்.
இல்லை, அதுதான் அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது பேசு பொருளாகி போச்சு, எல்லாரும் ட்ரெண்டு பண்ணுறாங்க, பட்ஜெட் சரியில்லைன்னு ஊரே திட்டுது, பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தவங்கள அதை விமர்சனம் பண்ணுறாங்க. எங்கள் ஐயா நிதின் கட்கரியே கடிதம் எழுதிட்டாரு, பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டிலாம் செல்லாதுமா, ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அம்மையார் இதை வாங்குங்கன்றாங்க. அப்போ இது பூரா விமர்சனம் ஆகுது. அப்போ நம்ம அந்த கோடி மீடியா, அதுக்கப்புறம் இந்த வாட்ஸ்அப்பில் இந்த ட்ரெண்டு பண்ணுறவங்க, திட்டுறவங்கெல்லாம் இருப்பாங்க, விமர்சனம் பண்ணுறவங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் கூப்பிட்டு நம்ம பயிற்சி கொடுத்து விளக்க உரை கொடுத்து பட்ஜெட் விளக்க உரைன்னு போட்டால் மக்கள் வந்து நம்ம வந்து மக்களை வந்து மூளை செலவை செய்திடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இதில் மூளை செலவை செய்யவே முடியாது. காரணம் என்னென்னா, பர்ஸுலேருந்து தானாக நோட்டு போயினே இருக்குது. அப்போ பர்ஸை திருப்பி பார்க்கும்போது ஜோபியை எட்டி பார்க்கும்போது, ஐயோ காசு இல்லை, எங்கே போச்சு, நான் உழைச்ச காசு எங்கே போச்சுன்னு போது தான் அங்கே இங்கே தானா அப்படின்னு பார்த்தா தான் இங்கே, இங்கே தானே பார்த்தா இங்கே. அப்போ பெட்ரோல் பங்க்கில் போகுது, வாகனத்தில் போகும்போது சுங்க வரியில் போகுது, க மெடிக்கல் ஷாப்புக்கு அங்கே போனால் ஜிஎஸ்டியில் போகுது, சாப்பிட போனால் அங்கே ஒரு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி போகுது, சம்பளம் வாங்கும்போது இன்கம் டேக்ஸ் போகுது. இது எங்கே தான் போய் முடியும் போகுது? சரி, இங்கேருந்து தப்பிச்சு அங்கே ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்க நகை கிகை வாங்கி எதனா பண்ணான்னு பார்த்தா அங்கே பெரிய முதல்ல அப்படி வாயை திறந்து உட்காந்துருக்கு. இங்கே மோட்டு பூச்சி கொசுக்கடி இந்த பிரச்சனைனா அங்கே போனால் முதல்ல மாதிரி உட்காந்துருக்குது. அதாவது அப்படியே லாபம் வந்தால் அப்படியே பிடிச்சி எடுத்து ஜோபியில் போட்டுக்கணும். அங்கே ஆல்ரெடி வந்து பணம் பண்ணலாம், குறுக்கு வழியில் சம்பாதிக்கலாம்னு போயிட்டு தப்பான விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டு தற்கொலை நடந்து கொண்டு இருக்கிறது பங்குச்சந்தையில். அடிக்கடி ஒரு ஒரு நீங்கள் இந்தியா எடுத்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு நாலஞ்சு சம்பவம் நடந்து போகுது. பங்கு சந்தையில் பணம் போட்டார், ஏமாற்றம், கடனாச்சு, கடனை அடைக்க முடியல, தற்கொலை, இது தொடர்கதை. அப்படி இருக்கிற பங்கு சந்தைக்கு எங்கள் அம்மா அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வாங்க, இந்தாங்க அல்வா, இந்தாங்க பிடிங்க இருபது பர்சன்ட்டு, இந்தாங்க பிடிங்க பதினஞ்சு பர்சன்ட்டு கேபிட்டல் கெயின்ஸ். அந்த எஸ்டிடி கிஸ்டிடி அது வேறு, அது ஆல்ரெடி வாங்கிட்டு இருக்கிறோம், அது வாங்குவோம், இன்னும் வாங்குவோம். நகை வச்சிருக்கிறீங்களா, விற்கிறீங்களா, அப்பவும் கட்டுங்க. விற்கும் வாங்கும் போதும் வரி கட்டணும், விற்கும் போதும் லாபத்தில் வரி கட்டணும்னா என்ன இது? நான் இப்போ இஎம்ஐக்கு வட்டி கட்டினேனே, அதுக்கு எதனா நீங்கள் கொடுங்களேன். நான் இப்போ ஒரு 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 சவரம் நகை வாங்குறேன் அப்படின்னா நான் இஎம்ஐயில் வாங்கியிருப்பேன், கிரெடிட் கார்டு தேய்ச்சி வாங்கியிருப்பேன், அதுக்கு பேங்க்குக்கு நான் வட்டி கட்டினேன்ல, அந்த வட்டியோடு சேர்த்து பார்த்துட்டு நான் அதை விற்கும் போது கணக்கு போட்டால் எனக்கு அசலுக்கு மேலே எல்லாம் நட்டமாக இருக்குது அந்த பொருள், அப்போ அது எப்படி லாபமாகும்? அதெல்லாம் பார்க்க மாட்டேன்றீங்க. அன்றைக்கி என்ன விலை, இன்றைக்கி என்ன விலை, ரெண்டு விலையும் கம்பேர் பண்ணி நடுவில் இருக்கிற லாபத்துக்கு வரி கட்டணும். யார் இவங்களுக்கெல்லாம் கணக்கு சொல்லித்தராங்க? இது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படி வரின்னு சொல்லி பேர் போகிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த இந்த இப்போ பஸ்ஸிலலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாமல் கஷ்டம் தெரியாமல் அப்படியே கீழே பிளேடு போட்டு எடுப்பாங்க, அது மாதிரி எடுத்துன்னு போயிடுங்க. இல்லை கத்தி கித்தி எதனா வச்சு மிரட்டி கிரட்டி அப்படி கூட வாங்கிக்கோங்க, ரெண்டும் ஒன்று தான்.
கிட்டத்தட்ட எங்கள் ஐயா வள்ளுவர் இருந்தால் இந்த ரெண்டு வரியில் எழுதியிருப்பார். எங்கள் தாத்தா செத்து போயிட்டார் அன்னைக்கு, அன்னைக்கே எவ்வளோ உங்களெல்லாம் இந்த மாதிரிலாம் நீங்கள்லாம் வருவீங்கன்ட்டு எழுதி வச்சுட்டு போனார். கொடுங்கோலர்கள்லாம் வருவாங்க, சொந்த மக்கள்கிட்டயே தெளிவு இல்லாமல் சொல்லாமல் வருவாங்கன்னா அவர்கள் கயவர்களுக்கு சமம், அவர்கள் அரசர்கள் இல்லைன்னு எங்கள் ஐயா அன்றைக்கே சொன்னார். இன்றைக்கி அதெல்லாம் எடுத்து எடுத்து பார்க்கும்போது திருப்பி அப்போ தான் ரெண்டு ரெண்டு லைனாக புரியுது. அதெல்லாம் பதில்.
இல்லை, அதில் தமிழிசை குறிப்பிட்டது ராகுல் ஏன் வயநாடு போகல அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அல்வா தான் முக்கியம் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், கரெக்டு. இல்லை, அது ரொம்ப முக்கியம். ராகுல் காந்தி ஏன் வயநாடு போகலன்னா, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் திருச்சூர், அங்கே இருக்கிறவங்க இல்லை ஊட்டி, இங்கே இருக்கிறவங்கள வயநாடு போக முடியல. இது பொதுமக்கள் ஒன்று. ரெண்டாவது, பாதுகாப்புக்கு இந்த என்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப்லாம் போனாங்க இல்லைங்களா, அவங்களாலே ஒரு சில இடத்த ரீச் பண்ண முடியல. நேற்று ஒருத்தர் வந்து ஒரு ஒரு இளம் வயதில் ஒரு ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயது ஒரு போல்டரை பிடிச்சிக்கிட்டு, அதாவது ஒரு மலை பாறை உருண்டு வந்திருக்கு, அந்த பாறையை பிடிச்சிக்கிட்டு நாலஞ்சு மணி நேரமாக தண்ணியில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கார். அவர் எப்படி காப்பாற்றுறதுன்னு தெரியல. கடைசியாக வந்த செய்தி வரலாம், அவர் உயிரோடு இருக்கார், அவர் அவர் மீட்கப்பட்டாரா இல்லையான்றது தெரியல. இது நேத்தி செய்தி. இன்னைக்கு அம்மையார் அவர்கள் வந்து தமிழ் பேப்பர் பிடி படிப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்ச தமிழ் பேப்பரே இருக்குது. அதில் நீங்கள் மொதல் பக்கம், ரெண்டாம் பக்கம், மூணாம் பக்கம் பார்க்கலாம், பாலம் பாலமாக பெரிய பெரிய படமாக போட்டிருக்காங்க. இன்றைக்கி வயநாடுல எவ்வளோ வெள்ளம் இருக்குன்னு. இராணுவத்தை சேர்ந்தவங்களே போக முடியல, கயிறு எல்லாம் வச்சிருக்கு. இவர் அந்த இடத்துக்கு போக போகிறது இல்லை, ஆனால் அங்கே இருக்கிற அந்த மக்கள் எங்கே நிவாரணத்தில் வச்சிருக்காங்க அங்கே தான் போக போகிறாரு. வெதர் மோசமாக இருக்குது அதனால் போகலன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நாள் அவகாசம் கேட்டார். எவ்வளோ? ஒரு நாள் அவகாசம் கேட்டு நான் இன்றைக்கி போகிறேன்ட்டாங்க. மேபி இன்றைக்கி போகலன்னா நாளைக்கும் அக்கா தமிழிசை அவர்கள் விமர்சனம் பண்ணலாம். நான் என்ன கேட்குறேன்னா, வயநாடு இவர் போகல, பலி எண்ணிக்கை நேற்று நூற்றி இருபத்தஞ்சி, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு நூறு பேர் காணலான்றாங்க. எனக்கு வந்து அது பலி எண்ணிக்கை எவ்வளோ குறைஞ்சா அவ்வளோ நல்லாயிருக்கும், அதனால் நான் அந்த நம்பர் சொல்லலை. சில பல நூறுக்கு கேள்வி கேட்குறீங்களே, மணிப்பூரில் கொத்து கொத்தாக செத்தாங்களே, குடும்பம் குடும்பமாக சிதைக்கப்பட்ட, இது இயற்கை, அது செயற்கை. ஐயா வந்து போகவே இல்லையே, போகவே மாட்டேன்றாரு, அந்த பக்கமே திரும்ப மாட்டேன்றாரு எங்கள் ஐயா பிரதமர் மோடி அவர்கள். அவங்கள கேட்பீங்களா?
இல்லை, இப்போ வயநாட்டுக்கே கூட அவர் வரலையே.
வயநாடு அவரெல்லாம் வரமாட்டார், அதுதான் ஆள் வச்சிருக்கிறார்ல. ராகுல் காந்தியை கேள்வி கேளுங்க, நேருவை குறை சொல்லுங்க, இந்திரா காந்தியை பற்றி எதனா பேசுங்க, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் வெளிநாடு சுற்றின்னு வருவேன். இதுதான் இவங்களோட அரசியல். ஏன் அவர் வந்திருக்கலாம்ல? அதாவதுங்க அறிஞர் அண்ணா சொல்லுவார், நம்ம அடுத்தவங்களுக்கு கேள்வி கேட்கும்போது மூணு பேரும் நம்மளை பார்க்குதப்பா, நம்ம என்ன பண்ணுறோன்றது இருக்குது. அந்த கேள்விக்கு பதில் இல்லையே. சொந்த கட்சிக்காரர்கள் போல அதை பற்றி கேட்கல. அங்கே கேரளாவில் இருக்கிற மினிஸ்டர்ஸ் போயிருக்கிறாங்க, பிஜேபி சார்ந்த மத்திய அமைச்சர்லாம் போயிருக்கிறாங்க, அவங்களாலே நிறைய இடம் ரீச் பண்ண முடியும். ராகுல் காந்தி நீங்கள் கேள்வி கேளுங்க, அது தப்பு இல்லை. வயநாடு ஏன் போகலன்னு கேட்குறது கரெக்டு தான். அவர் போட்டோம் போனால் ஏதோ கொஞ்சம் உதவுவார் மக்களுக்கு, அதனால ஒரு ஆறுதல் சொல்லுவார், தட்டி கொடுப்பாரு. அதை பார்த்துட்டு காங்கிரஸ்காரங்க அரிசி வாங்கி கொடுப்பாங்க. அந்த விதத்தில் நல்லது தான். கூட கொஞ்சம் மோடியையும் அமுச்சு விட்டீங்க, அமித்ஷாவும் அமித்ஷாவுக்கு ஃபோன் பண்ணி ஜி அன்றைக்கி வந்து நாலு பேர் எதிரில் என்னை வந்து கசப்பாக பேசிட்டீங்க, அண்ணாமலைக்கும் எனக்கு பிரச்சனை இருந்தப்பா, ஏன் ஜி இன்னும் போகல, கேரளாவுக்கு போங்க, ஓட்டு போடலன்னா அதுக்குன்னு போக முட்டுறீங்களா ஜி அப்படின்னு கேளுங்க, நல்லா தானே இருக்கும். ஏன் ராகுல் காந்தி ராகுல்ஜியை ஒண்டி கேட்குறீங்க, அமித்ஷாஜியும் கேளுங்க.
அவர் சொல்லுவார், டபுள் இன்ஜினுக்கு ஓட்டு போட்ட மணிப்பூருக்கே போகலாமா?
திட்டுவார் திருப்பி, நீ என்ன சும்மா இருக்கும். அது டப்பிங்லாம் பண்ணி பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருந்தது பார்த்தீங்களா, எதுக்கு என்ன அடிச்சியா கிடிச்சியா, நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல அப்படின்ற மாதிரி அந்த டயலாக்லாம் போட்டாங்க. அது அப்படியே சொன்னால் இன்னும் சிரிப்பாகிடும். அதனால் அது மாதிரி அதெல்லாம் திருப்பி மறுபடியும் மீம்ஸ் வந்துடும். அது மாதிரி பாவம், அதாவது அக்கா தமிழிசை வந்துட்டு வேறு கட்சியில் இருந்தால் அவங்களோட தோரணை அவங்களோட அணுகுமுறையே வேறு. பட் அவங்க அந்த கட்சியில் இருந்து அது அதற்கு நல்லது செய்கிறதுக்கு நாலு பேர் வேணும்ல, அந்த வேலையை பாவம் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
தமிழ்நாடுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஜக பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க பரவலாக செய்யறதுக்கான பிளான்ஸ் எல்லாம் போய் போயிட்டுருக்கு. பலரும் பேசுகிறாங்க. இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும்? ஏன்னா கட்சி போய் எட்டு பர்சன்ட்னு ஒரு கிளைம் இருந்தது, நாங்கள் பத்துக்கு தொட்டுட்டோம் அப்படிங்கிற கிளைம் பண்ணாங்க, மூணாவது பெரிய கட்சி அப்படிங்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்கும்?
பாஜகவில் ஸ்லீப்பர் செல்ஸ் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பட்ஜெட்டு இந்த பட்ஜெட்டை பேசாமல் அப்படியே அமைதியாக போயிட்டா மக்கள் ஏதோ வரியை கட்டிட்டு அதை மறந்துட்டு இருந்துட்டு போயிடுவாங்க. இது விளக்கம் கூட்டம்லாம் போட்டிங்கன்னா மக்கள் கேட்குற கேள்விக்கு இவங்கள்கிட்ட பதில் இருக்காது. நான் வந்து திமுகவில் இருக்கிறவங்களாம் அப்படியே பயங்கரமாக எதிர்த்து பேசிடுவாங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து பக்கம் பக்கமாக அறிக்கை விட்டுட்டு கேள்வி கேட்டுருவார், மக்களுக்கு புரிய வச்சுருவார். நான் அதுக்கெல்லாம் போகல. வரியை கட்டுற மக்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க. நேற்று கூட சென்னை மாநகராட்சி எழுபத்தையாயிரம் கடைகள் கிட்டத்தட்ட இருக்குது. எழுபத்தையாயிரம் வியாபார நிறுவனங்கள் மாதிரி சென்னையில் முடி வெட்டுறது, பேக்கரி, ஜூஸ் கடை, டீ கடை, சூப்பர் மார்க்கெட்டு, சினிமா தேட்டரு, இதுலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு இந்த பில்டிங் மெட்டீரியல் வேலை செய்கிற கடைகள், அப்புறம் இந்த பெட்ஸு விற்கிறது, மீன் விற்கிறது, கோடு, அது இந்த கோழி, அப்புறம் அந்த நாய், பூனைக்குட்டி, இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் அதுக்கு வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபீஸு. அந்த ஒரு ஃபீஸுன்னு ஒன்று கொடுத்தீங்கன்னா அது ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும், அதை கடைக்கு முன்னாடி மாட்டிடணும். இப்போ அதுக்கெல்லாம் வந்து ரெண்டாயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஐயாயிரரூவான்னு ஏற்றி விட்டாங்க. அதாவது செல்லப்பிராணி நோக்கம் என்னென்னா அது வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கணும். அதை வந்து ஒரு ஒரு குடும்பத் தலைவர் வந்து தன்னோட மகனுக்கோ இல்லை மகளுக்கோ வாங்கி கொடுப்பாரு. அந்த குழந்தை பருவத்தில் அது வந்து வளரும்போது அந்த செல்லப்பிராணி மீது ஒரு பாசமாக வளரும். அப்போ அதுக்கு கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு அந்த அந்த செல்லப்பிராணி மீது ஒரு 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 உயிர் மேலே ஒரு ஒரு அக்கறை வரும். வீட்டில் வந்துட்டு அது வந்தால் அந்த பூனைக்குட்டி வந்து காலாண்ட வரும், அந்த நாய் வந்து கத்தும், இல்லை மீன் இருந்தாங்கன்னா அது தொட்டி விட்டு இப்படி பார்க்கும், இல்லை வாத்து வளர்க்குறாங்கன்னா அது கத்திக்கிட்டு இருக்கும். அது மாதிரி இந்த செல்லப்பிராணிகளோட நோக்கம் என்பது மக்கள்கிட்ட வந்து அந்த மன அழுத்தத்தை குறைக்கணும், அது வந்து வீட்டில் வந்து ஒரு ஒரு செல்லப்பிராணியாக செல்லமாக வளரணும் அப்படின்றது தான். அது வந்து எப்பயுமே விலை கம்மியாக இருக்கணுன்றது தான் ஒரு பொருள். இன்றைக்கி அதுக்கு வந்து அதை ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக மாற்றி அதில் எவ்வளோ லாபம் சம்பாதிக்க முடியும், அதில் எப்படி வணிகம் பண்ண முடியுன்ற மாதிரி மாறிப்போச்சு. அப்போ அந்த வணிகமாக மாறின காரணத்தில் இவங்க எனக்கும் வந்து அதில் வேணும், நீங்கள் நாய்க்கு போடுற புற பிஸ்கெட்டில் எனக்கும் கொஞ்சம் காசு கொடுங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் ஏற்றிட்டாங்க.
இப்போ அப்போ மாநகராட்சி. அப்போ இப்போ இது எப்படி போகுது பாருங்க. முடி வெட்ட போனால் ஆல்ரெடி அங்கே ஜிஎஸ்டி அது இது இருக்குது. அதுக்கு நடுவில் இப்போ நீங்கள் வந்து கடைக்கு டேக்ஸ் ஏற்றிருக்கீங்க, ப்ரொஃபஷனல் டேக்ஸ் ஏற்றிருக்காங்க கொஞ்சம். அதை வந்து கேட்கும்போது அது வந்து ரொம்ப கம்மி தான், உங்களுக்கு வந்து ஏதோ எறும்பு கச்சா மாதிரி தான் இருக்கும், அது ஒன்றும் வலி தெரியாதுன்னு. எறும்பு என்ன கடிக்குது? உங்களை கச்சா நீங்கள் வேணால் தொடச்சி போட்டு போங்க, அது பிரச்சனை இல்லை. பொதுமக்கள் எல்லாம் எறும்பு கடிக்குது, கொசு போ மூட்டை பூச்சி எல்லாம் எங்களை தானே கடிக்குது, கூட்டம் கூட்டமாக வந்து அப்படியே முக்கியது இல்லை எங்களை.
கூட்டம் கூட்டமாக வருது இப்போ.
கடைக்காரர் என்ன சொல்லுவார், இப்போ முடி வெட்டிக்கிட்டே இருக்கும்போது பாருங்கள் கார்பரேஷன் இதை கூட ஏற்றாங்க, முன்னாடி ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் இருந்தது, இப்போ நாலாயிரரூவா அப்படின்னு சொல்லிட்டு சிசரை வச்சு கட் பண்ணுவார். எல் எல்லாம் அதாவது அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செய்கிறீங்க. மத்திய அரசு ஜிஎஸ்டி போட்டு வியாபாரம் பண்ணுறவங்கள நெருக்குது, மாநில அரசு கரண்ட் விலையை ஏற்றி சொத்து வரியை ஏற்றி நெருக்குது. சரி, அட்லீஸ்ட் நம்ம கவுன்சிலருங்க அவங்களாச்சும் எதனா செய்வாங்க பேசுவாங்கன்னு பார்த்தா அவங்க நல்லா செய்கிறாங்க. இதில் என்ன வேடிக்கைன்னா, நேற்று மன்ற கூட்டத்தில் அம்மையார் மேயர் அவர்கள், சென்னை மேயர், அதாவது நம்மலாம் பெரிதாக எதிர்பார்த்தப்பட்ட மேயர், சமூக நீதி காப்பாங்க, இவங்க வந்து மக்கள் பிரச்சனை பேசுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க தான் கொண்டு வராங்க. இதே இந்த விலைவாசியெல்லாம் ஏற்றுறது சூப்பராக அதிமுக கவுன்சிலர்கள் அதை பற்றி பேசவே இல்லை. அப்படியே உட்காந்தவங்க தான் அமைதியாக. பேர் அதிமுக, கொண்டு வர்றது திமுக. அதிமுக கவுன்சிலர்கள் பேசவே இல்லை. சென்னை மாநகராட்சியில் அது ஒரு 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 வெளிநடப்பு, ஒரு போராட்டம், ஒரு கேள்வி. ஏங்க இவ்வளோ ஏற்றுறீங்க? இப்போ தானேங்க சொத்து வரி ஏற்றுறீங்க, சொத்து வரி ஏற்றிட்டாவே வரி அந்த பில்டிங்க்கு ஏறிச்சே, ஆட்டோமேட்டிக்காக வாடகை அந்த பில்டிங் ஓனர் ஏற்றிருப்பாருன்ற அந்த புரிதல் இல்லை. இப்போ ஒரு பில்டிங் இருக்குங்க, இந்த பில்டிங்கில் வந்து ஒரு ஒரு முடி வெட்டுற கடை, ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கீழே ரெண்டு கடைக்கு வாடகை விட்டுட்டு மொதல் மாடியில் ஓனர் உட்காந்துருக்காரு, ரைட்டுங்களா? இப்போ சொத்து வரியை ஏற்றிட்டீங்க, தண்ணி வரியை ஏற்றிட்டீங்க. அந்த பில்டிங் ஓனரு அந்த மெடிக்கல் ஷாப்புக்காரருக்கும் அந்த முடி வெட்டுற கடைக்கும் வாடகை ஏற்றிருப்பாரா, ஏற்றிருக்க மாட்டாரா?
கண்டிப்பாக எதிர்ப்பு.
ஏற்றிட்டார். அப்போ அவரு அவரு நீங்கள் பண்ணது ஃபஸ்ட்டு அவர் அடிச்சிங்க, யாரை? சொத்து ஓனர் அடிச்சிங்க, ப்ராப்பர்ட்டி ஓனர் அடிச்சிங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு அடி அடிச்சார், யாரை? வாடகைக்கு இருக்கிறவங்கள. இது இல்லாமல் ஐயா மோடி அவர்கள் முன்னாடி அடிச்ச அடியிலேருந்து அவங்க ஏஞ்சி வரல, டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி, பண மதிப்பீடுலேருந்து அவங்க ஏஞ்சி வரல, அவர் ஒரு அடி அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் எங்கள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவர் என்ன பண்ணார், பா இது ஏன் ஆச்சுப்பா, நான் ஒரு ரெண்டு காட்டு காட்டுறேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, அவரும் தண்ணி வரி இதெல்லாம் ஏற்றி விட்டார், மின்சார கட்டணம் ஏற்றி விட்டார்.
மின்சார கட்டணமும்
அதுக்கப்புறம் மேயர், அடடா எல்லாரும் அடிக்கிறாங்க, அப்போ நம்ம வந்து நம்ம மேயர் நம்ம பவரை காட்ட வேணாவா, நானும் கோதால இறங்குறேன்னு சொல்லிட்டு சகோதரி அவர்கள் பிரியா அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் ஏற்றி விட்டாங்க.
கோதால
இப்போ நாங்கள் எங்கே போகிறது, திருவோடு எடுத்து நட்டாத்தில் அப்படியே போகிறதா? இதெல்லாம் கேள்வி இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணுவார், கடைக்கு வரவங்க கிட்ட அஞ்சு ரூபா விற்ற சாரிடான்னு ஆறு ரூபா, இருபது ரூபா விற்ற மாத்திரை இருபத்தஞ்சு ரூபா. இவர் என்ன பண்ணுவார், முடி வெட்டுறவர் அவர் என்ன பண்ணுவார், அவர் அவர் குடும்பத்தை காப்பாற்றணும், அவர் வாடகை கட்டணும், அவர் கரண்ட் பில்லை கட்டணும்ல, யார்கிட்ட வாங்குவார்? முடி வெட்ட வரவங்க கிட்ட புலம்பிக்கிட்டே கஷ்டப்பட்டு அதே உழைப்பு அதே வேர்வை, ஆனால் சுமை ஜாஸ்தி, எவ்வளோ தாங்கும் மனிதர்கள், எவ்வளோ வலி வரி கட்டுவாங்க. ஏன் உங்களுக்கு இதெல்லாம் புரிய மாட்டேங்குது? வரி தீவிரவாதம் வரி தீவிரவாதம் நீ சொல்கிறீங்க, நீங்களும் வாய்ப்பு கட்சா பண்ணிடுறீங்கல்ல, அப்போ நீங்கள் பண்ணால் அது வரி சுதந்திரமா, மற்றவங்க பண்ணால் வரி தீவிரவாதம். அதனால் இவர்களுக்கு வந்து பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு இது எங்கே போகுதுன்னே தெரியாமல் போய்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது என்னென்னங்க, ஒரு பத்து விழுக்காடு இருபது விழுக்காடுலாம் ஏற்றுறது கிடையாதுங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் மூணாயிரரூபா, மூணாயிரரூவா இருந்தால் ஐயாயிரரூபா கல்யாண மண்டபத்துக்குலாம் ஏற்றிருக்கிறாங்க. ஆல்ரெடி நீங்கள் சொல்லுங்கள், சென்னையில் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சத்திரம் வாடகைக்கு போய் பாருங்கள், லட்சங்களில் கேட்குறாங்க. அப்போ ஒரு ரெண்டு பெண் குழந்தையை பெற்றவர் கடனாலே ஆகிறதுக்கு தானே நீங்கள்லாம் அரசாங்கம் நடத்துகிறீங்க. நகை வாங்க முடியாது, சாப்பாடு ஜிஎஸ்டி வந்துச்சு, விலைவாசி பயங்கரமாக இருக்குது. வந்தவர் ஒரு ஆயிரம் பேர் கல்யாணத்துக்கு வரணும், சாப்பாடு போட முடியாது. மண்டபம் பார்க்க போனால் மண்டபத்துக்கு ப்ரொஃபஷனல் டேக்ஸையும் ஏற்றியாச்சு, ஜிஎஸ்டியும் ஏற்றியாச்சு, எல்லாத்தையும் ஏற்றியாச்சு. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே கேஷாக வாங்கக்கூடாது. மீறி வாங்கினா கருப்பு பணம் அவங்க ரெய்டு வரும். அது பேங்க்குக்கு போனால் பேங்க்குக்காரன் கொஞ்சம் எடுத்துக்கிறாங்க. இப்போ இதுதான் இவர்களோட ஆட்சி. இது இந்த போக்கு பாருங்க, மத்திய ஆட்சி மாநில கட்சி இதெல்லாம் நம்ம பேசிக்கிறோம் கட்சி கட்சின்னு. அண்ணா திமுகவும் அதை தான் செய்ய பார்த்தது, திமுக இப்போ அதை தான் செய்ய பார்க்குது, பாஜகவும் அதை தான் செய்ய பார்க்குது, இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸும் இதை தான் செய்ய பார்க்குது. இதில் மக்கள்கிட்ட நம்ம இவர்கள்லாம் இவ்வாறு இவ்வாறு பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம அடிக்கடி அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா யாருன்னா மக்களை பற்றி காப்பாற்றணும், இல்லை மக்களுக்கு அவங்களோட கஷ்டத்தை யாருன்னா பேசணும் இல்லை சொல்லணும் இல்லையா?
பாப்போம் சார், ஒரு நீண்ட விரிவான உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.